எனக்கு 28 வயசு ஆகும்போது என் கணவரை நான் இழந்துட்டேன். நான் என் கணவர் மீது உயிரையே வச்சுருந்தேன். எங்களோட திருமணம் காதல் திருமணம் தான். எனக்கு 21 வயசாகும்போது என்னோடய திருமணம் நடந்துச்சு. எனக்கு அப்போது 7 வயசில் ஒரு பொண்ணு இருந்தா. கணவர் நினச்சது மாதிரியே என் பொண்ணை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். கணவர் நினைவாகவும் என் குழந்தையோட எதிர்காலத்திற்காகவும் வேறொரு திருமணம் நான் செஞ்சிக்கவே இல்லை, அதுக்கு சம்மதிக்கலை. கடவுளோட அருளால் எனக்கு மகளுக்கு இப்போது 20 வயசு வந்துருச்சு. படிப்புலாம் ரொம்ப கெட்டிக்காரி, திறமசாலியாக இருந்தாச்சா. அக்கம் பக்கத்தில் எல்லாரும் சரி, பள்ளியில் உள்ளவங்களும் சரி, என்னுடைய மகளை பற்றி எப்போ பார்த்தாலும் பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. என்னையும் உங்கள் மகளை நல்ல விதத்தில் வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி பெருமைப்பட வைப்பாங்க. என்னோடய மகள் பேர் மதுமிதா. எப்போ பார்த்தாலும் படிப்பை தவிர அவருக்கு வேலை எந்த நினைவும் இருக்காது. இரவு பகலாக படிச்சுக்கிட்டே இருப்பாள். அந்த நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கும் வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கும் உதவி செய்வாள். நானும் அவள் மேலே உயிரையே வச்சுருந்தேன். அவளும் அப்படி தான் என் மேலே உயிரையே வச்சுருந்தா. கணவரோட வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச தையல் தொழிலை வச்சு குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தேன். இப்போது ஒரு தையல் பள்ளியே வச்சு மாணவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பணத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. எப்பயாவது என்னோடய கணவரோட நினைவுகள் வரும். கடைசி காலங்களில் அவர் சொல்லிட்டு போன வார்த்தைகளும் நினைவுக்கு வந்து வந்து போகும். அந்த நேரத்தில் அந்த விஷயங்களை எல்லாம் என்னுடைய மகள்கிட்ட நான் சொல்லணும்னு நினப்பேன். அதுவும் என் மகள் பற்றின விஷயந்தான் அது. அவர் சொன்னது மாதிரியே நடந்துக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இதனாலேயே அதை பற்றி என் பொண்ணுக்கிட்ட நான் எதுவும் சொன்னதில்லை. அதை நான் மறைச்சி வைக்க ஆசைப்பட்டேன். எனக்கு மகளோட திருமணத்தை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடத்தி வைக்கணும் அப்படின்றது தான் ஆசை இருந்துச்சு. இதை பற்றி அவள்கிட்ட 2-3 தடவை சொல்லியிருக்கிறேன். அப்போல்லாம் என் பொண்ணு எனக்கு இன்னும் அதிகமாக படிக்கணும்னு சொல்லி நல்ல வேலையில் சேரணும்னு சொல்லி தான் ஆசை, அதனால் அப்புறமா பார்த்துக்கலாமான்னு சொல்லி என்னை தட்டி கழிப்பா. அவளோட பதிலை கேட்டு என்னால் ஒன்றும் செய்ய முடியல. இருந்தாலும் மகள் மேலே எனக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் அவள் சொல்கிற மாதிரியே நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்னோட கணவரோட பழைய நண்பர்கிட்டருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. தன்னோட மகளுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி, அதுவும் 10 நாளுக்கு முன்னாடியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு வச்சுருந்தார் எனக்கு. அவர் என் கணவனோட நண்பர். அவரோட மனைவி எனக்கு மிக நெருங்கிய தோழி. 2 பேரும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. சின்ன வயசுலேருந்து நானும் அவளும் ஒன்றா தான் பள்ளியில் படித்து நெருங்கிய தோழியாக இருந்தோம். அப்புறம் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. திருமணத்துக்கு வரும்போது என் மகள் மதுமிதாவையும் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி சொன்னாங்க. என் கணவரோட வழியிலேருந்து அவங்க மட்டுமே எங்களோட இதுவரை தொடர்பில் இருக்கிறாங்க. மற்ற சொந்தங்கள் எங்களை எட்டி கூட பார்க்கறதில்ல. நானும் அவங்களுக்கு மகளையும் அழைச்சிட்டு வர்றதா சொன்னேன்.
அந்த திருமணத்திற்கு போகணும்னு சொல்லி நானும் ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தேன். அதற்கு ஒரு காரணமும் இருந்துச்சு. என்னோடய தோழிக்கு ஒரு மகன் இருக்கிறான். என் மகளை விட 2-3 வயசு பெரியவன். நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிறான். அவன் குடும்பத்தோட 2-3 தடவை எங்கள் வீட்டிற்கும் வந்ததுண்டு. என்கிட்ட நல்லா பாசமாக நடந்துக்குவான். மதுமிதாக்கிட்டையும் நல்லா பேசிக்கிட்டு இருப்பான். எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. எப்படியும் தோழிக்கிட்ட அவரோட கணவர்கிட்ட பேசி மதுமிதாவுக்கும் அவனை திருமணம் செஞ்சு வைக்கலான்னு சொல்லி எனக்கு ஆசை இருந்துச்சு. என் தோழியோட வீட்டுக்கு என் மருமகளாக போனால் அவள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன். ஏன்னா என்னோடய தோழியும் அவனோட கணவனும் என் மகளை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அவனோட தங்கைக்கு தானே இப்போ திருமணம். இந்த திருமணத்தில் இதை பற்றி அவங்கக்கிட்ட பேசலான்னு சொல்லி முடிவெடுத்தேன். சில நிமிஷங்கள் அவங்கக்கிட்ட பேசிட்டு தொலைபேசியை வச்சுட்டேன். அப்புறம் இதை பற்றி மகக்கிட்ட பொண்ணுக்கிட்ட பேசலான்னு சொல்லி முடிவெடுத்து மதுமிதாவோட ரூமுக்கு போனேன். அவளோட அறை உள்பக்கமாக பூட்டி இருந்தது. எனக்கு இது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் அவளோட அறை பூட்டுனதே கிடையாது. நானும் கொஞ்ச நேரம் கதவை தட்டி நின்றுக்கிட்டு இருந்தேன். என் பொண்ணு கதவை திறந்தா. அவளோட முகம் கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. நானும் அவகிட்ட எதுக்காக பூட்டினேன் அப்படின்னு சொல்லி கேட்க கொஞ்சம் பதட்டமாக அவள் இருந்தா. ஏன் இப்படி பதட்டமாக இருக்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் குளிச்சிக்கிட்டு இருந்தம்மா, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னு சொன்னான். நானும் அதை பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் அவளை கூப்பிட்டு என்னோடய பக்கத்தில் உட்கார வச்சேன். அவளோட கையை பிடிச்சி, சிவராம மாமாவோட மகளுக்கு திருமணம் ஆக போகுது, அவங்க 10 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. உன்னோட அப்பா இறந்ததுக்கப்புறம் உன் அப்பாவோட நண்பரான சிவராம மாமா தான் நமக்கு நிறைய உதவிகளை செஞ்சுருக்காரு. அவங்களோட வீட்டுக்கு கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நம்ம போகணும். இன்னும் 2-3 நாளில் நம்ம இங்கேருந்து கிளம்பணும். அதுக்கு உண்டான துணிமணிகளை எல்லாத்தையும் எடுத்து தயார் செஞ்சு வச்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் சிவராமனோட மகனை உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இதை பற்றி அவங்கள்ட்ட பேசலான்னு முடிவு எடுத்திருக்கேன். நம்ம 2 பேரும் போனதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். நீயும் காலேஜில் லீவ் சொல்லிவிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை கேட்டதும் மதுமிதாவோட முகம் கொஞ்சம் மாறிச்சு. அம்மா, நான் சிவராமனோட மகனை திருமணம் செஞ்சிக்க முடியாது. எனக்கு இன்னும் நிறைய படிக்க பெரிய வேலையில் சேரன்ற ஆசை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணத்துக்கு என்னால் வர முடியாது. இப்போ தான் எக்ஸாம் தொடங்க போகுது. அதுக்காக நான் படிக்க வேண்டியிருக்குது. தயவு செஞ்சு என்னை தொந்தரவு செய்யாதீங்கன்னா. அவளோட பதிலை கேட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நானும் அமைதியாக இருந்துட்டேன். 2-3 நாள் கழித்து இதை பற்றி திரும்பவும் பேச நான் ஆரம்பித்தேன். நீ வரலன்னா நானும் கல்யாணத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூட பார்த்தேன். ஆனால் அவள் எதுக்கும் சம்மதிப்பதாக தெரியல.
எனக்கு கல்யாணத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடியே போகணுன்ற ஆசை இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு சம்மதிக்க வைக்கிறதுக்காக நாட்கள் கடந்து கடந்து போயிடுச்சு. அவளும் கடைசி வரைக்கும் சம்மதிக்கவே இல்லை. திருமணத்திற்கு இன்னும் 3 நாள் தான் இருந்துச்சு. நானும் வேறு வழி இல்லாமல் தனியாகவே திருமணத்துக்கு போக வேண்டியதாயிடுச்சு. நானும் கல்யாணத்துக்கு போகல அப்படின்ற அவங்களோட மனசு நெச காயப்பட்டு எங்களோட உறவு கூட முறிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அப்புறம் நானும் மதுமிதாவும் பக்கத்து வீட்டு உள்ளவங்கள்ட்ட சொல்லி வச்சிட்டேன். நான் திருமணத்துக்கு போனதுக்கப்புறம் 4-5 நாள் நைட் நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் தங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கவனமாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு மதுமிதா, அம்மா எனக்கு யாரும் துணை வேண்டாம், நான் தனியாகவே இருக்கிறேன். எனக்கு நைட் நேரத்தில் தனியாக ரூமில் உக்காந்து படிக்கிறது தான் பிடிச்சிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்தால் எனக்கு தொந்தரவாக இருக்கும், அவங்கள வர வேணான்னு சொல்லிடுங்க. அவன் சொன்னது எனக்கு கோபத்தை வர வச்சுது. அவள்கிட்ட மதுமிதா படித்தா மட்டும் போதாது, பெரியவங்கள்ட்ட மரியாதையாகவும் நடந்துக்கணும். நான் எதை செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்காக தான் செய்வேன். சில நாட்களாகவே உன்னோட நடவடிக்கைகளில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது, பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவளும் கொஞ்சம் அமைதியாக நின்னான். நானும் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டோமோ அப்படின்ட்டு வருத்தப்பட்டேன். அப்புறம் நானாகவே அவங்கள உன்னோட ரூமெல்லாம் படுக்க வேண்டாம், வேணா விட்டுடு, என்னோடய ரூமில் வந்து அவங்க தங்கிக்கிட்டோம், ஆனால் உனக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அதுக்காக தான் வந்து நான் இங்கே அவங்கள விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி புறப்பட்டேன். எனக்கும் வருத்தமாக தான் இருந்துச்சு, மதுமிதாவை தனியாக விட்டுட்டு கல்யாணத்துக்கு போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. நானும் கல்யாண வீட்டுக்கு போயிட்டேன். சிவராமன் அண்ணனும் என்னோடய தோழியும் என்னை அன்போடு வரவேற்றாங்க. சிவராமன் அண்ணன் என்கிட்ட, எங்கம்மா எங்கே உன் பொண்ணு மதுமிதா, அவளை கூட்டிகிட்டு வரலையான்னு சொல்லி கேட்டார். அவளை பார்க்கறதுக்கு நான் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், எதுக்காக அவளை அழைச்சிட்டு வரலன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வியாக 2 பேரும் கேட்க தொடங்கினாங்க. நானும் கொஞ்சம் யோசித்து, மவளுக்கு பரீட்சை நேரம் நெருங்கிடுச்சு, அதனால் அவளை மும்முரமாக படிச்சுக்கிட்டு இருக்கா, அழைச்சிட்டு வர முடியல, பரீட்சை முடிஞ்சதுக்கப்புறம் அவளை நான் அழைச்சிட்டு வரேன், ஒரு வாரம் வர உங்களை வீட்டில் கூட தங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சிவராமண்ணனும், இது ரொம்ப நல்ல விஷயம், உன் மகளை நீ நல்ல முறையில் வளர்த்துருக்க, நானும் என்னோடய மனைவியும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்னோடய நண்பரோட மகளை எனது மருமகளாக்கிக்கொள்ள நான் ஆசைப்பட்றேன். எனது மனைவிக்கு எனக்கு முன்னாடியே இந்த ஆசை இருந்துச்சு. மகளோட திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கலான்ட்டு தான் நாங்கள் இருந்தோம். உன்னோட பதிலையும் மதுமிதாவோட பதிலையும் கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டையும் என்னையே அறியாமல் என் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிஞ்சிச்சு. ஏன்னா நானும் அந்த ஐடியாவில் இருந்தேன் இல்லையா. அப்புறம் அவங்கக்கிட்ட பல நாட்களாக இதை பற்றி நானும் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு தான் இருந்தேன். அதுக்கு முன்னாடி நீங்களே கேட்டுட்டீங்க. இந்த திருமணத்தில் எனக்கு முழுமையான சந்தோஷம்தான். நீங்கள் சொன்னது மாதிரியே திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் பெண் கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அப்புறம் கல்யாணத்துக்கான வேலைகள் எல்லாத்தையும் தொடங்கின நானும் அவங்களோட சேர்ந்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு 4-5 நாள் கழித்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து மதுமிதாவோட பாதுகாப்புக்காக இருந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நன்றி சொன்னேன். அவருக்காக சில பரிசு பொருட்களையும் வாங்கி வந்திருந்தேன். அவங்களும் உங்கள் மக நல்ல திறமசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருக்கிறா, எப்பொழுதும் படிப்பு படிப்புன்னு சொல்லி கவனமாக இருக்கிறா, ரொம்ப நல்ல முறையில் நீங்கள் வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி என்னை பாராட்டிட்டு போனாங்க. எனக்கும் இது பெருமையாக தான் இருந்துச்சு. அப்புறம் கல்லூரிக்கு போய் திரும்பின மதுமிதா கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கூட உட்கார வச்சேன், இங்கே வா அப்படின்னு சொல்லி. அப்போது அவளோட சிவராம மாமா வந்து தான் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காரு. நானும் அதுக்கு சம்மதம் சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியும் என் முடிவு தான் உன் முடிவு, ஆனாலும் கேட்குறேன், இந்த திருமணத்தில் உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்டதும் மதுமிதாவோட முகம் கொஞ்சம் மாற தொடங்குச்சு. அம்மா, நான் எத்தனை தடவை தாம்மா உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறது, எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஆசையை விட்டுருங்கம்மா. நீங்கள் என்னை அடிக்கடி தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, இதனால் என்னால் சரியாக படிக்க கூட முடியல. அது இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா நினைக்கிறேன், நீ கேட்கட்டுமா, எனக்கு பதில் சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்டா. எனக்கு ஒன்றுமே புரியல. அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவளாவே சொல்ல ஆரம்பித்தா. அம்மா, என் அப்பாவுக்கு சிவராம மாமாவை தவிர வேற ஒரு நண்பரும் இருந்தார். அவரோட பேர் குணசேகரன். நான் சின்ன வயசில் இருந்தாலும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என் அப்பா இறந்த பிறகு அவங்க நம்மளை இதுவரை தேடி வரவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொல்ல முடியுமா? எனக்கு இது சற்று அதிர்ச்சியாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் எதை பற்றி என்னோடய மகள் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி நினச்சினோ அதையே தான் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் யோசித்து அவளுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தேன். எனக்கும் உன்னோட அப்பாவுக்கும் காதல் திருமணம் தான். என்னோடய வீட்டில் நான் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டதால் நான் செத்துட்டதாக சொன்னாங்க. உன்னோட அப்பா வீட்டில் என்னை ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. அப்புறம் அப்பா தான் எப்படியோ பேசி சம்மதிக்க வச்சார். இருந்தாலும் அறகுறை மனசாவே தான் உன்னோட தாத்தா பாட்டி என்னை ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு ஒரு சித்தப்பாவும் இருக்கிறாங்க. எங்களோட திருமணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு தான் உன் அப்பாவோட நண்பர் குணசேகரனுக்கு திருமணம் நடந்துச்சு. அவர் சொந்த கிராமத்திலேயே ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டார். அவரோட மனைவி பெயர் ஜெயந்தி. அதுவரை எங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. உன்னோட அப்பாவும் நல்ல வேலையிலிருந்து நிறைய சம்பாதிச்சார். அது எல்லாத்தையும் உன்னோட தாத்தா பாட்டிக்கிட்ட கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். இதனால் அவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எங்களோட காதல் திருமணத்தை பற்றியும் அவங்க யோசிக்கவில்லை. எப்பவும் போல் சகஜமாக தான் நடந்துக்கிட்டு இருந்தாங்க.
எப்போ உன் அப்பா வியாதியில் படுத்துட்டாரோ அப்போதுலேருந்து தான் பிரச்சனையே ஆரம்பமாச்சு. உன்னோட அப்பா சம்பாதிக்க போக முடியாமல் இருந்ததால் உனோட தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் நீயும் நானும் உன்னோட அப்பாவும் சுமையாகி போனோம். உன்னோட அப்பாவுக்கு வைத்திய செலவுக்கு கூட பணம் கொடுக்க மறுத்துட்டாங்க. நான் தான் கிடைச்ச வேலைங்களை எல்லாத்தையும் செஞ்சு உன்னோட அப்பாவோட வைத்திய செலவையும் உன்னையும் பார்த்துக்கிட்டேன். சில மாதம் போனப்போ உன்னோட அப்பாவும் இறந்துட்டார். நானும் வேறு வழி இல்லாமல் உன்னை வளர்ப்பதற்காக வேலைக்கு போக ஆரம்பித்தேன். கிராமத்தில் உள்ளவங்கக்கிட்ட என்னிடம் நல்லா பழகுனாங்க. ஆனால் இது உன்னோட தாத்தா பாட்டிக்கு பிடிக்கல. என்னை வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தினாங்க. நானும் எனக்கான செலவுக்காக அவங்கக்கிட்ட பணம் கேட்க அதையும் அவங்க கொடுக்க மறுத்துட்டாங்க. உன்னோட தாத்தாவையும் பாட்டியையும் ஒரு வகையில் சேர்த்துக்கலாம். சில நேரங்களில் உனக்கான பணத்தையும் கொடுப்பார். ஆனால் உன் அப்பாவோட நண்பர் குணசேகரனோட மனைவி உன்னோட தாத்தா கிட்ட பாட்டிக்கிட்ட என்னை பற்றி இல்லாத சொல்ல ஆரம்பித்தாங்க. அதையும் அவங்க கேட்க தொடங்கினாங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்கிறதா கதையை கட்டி விட்டார் ஜெயந்தி. இதையும் உன்னோட தாத்தா பாட்டி நம்ப தொடங்கினாங்க. உன்னை என்கிட்டேருந்து பிரித்து என்னை மட்டும் வீட்டை விட்டு துரத்த முடிவு செஞ்சாங்க. நானும் வீட்டை விட்டு போகிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் நாளுக்கு நாள் சண்டை பெருசாகிட்டே இருந்துச்சு. என் மனசை பெருசும் காயப்படுத்துச்சு. அதுக்கு காரணம் குணசேகரனோட மனைவி ஜெயந்தி தான். அவளுக்கு கிராமத்தில் உள்ளவங்களை என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறது பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் பார்க்கறதுக்கு நான் அழகாக இருக்கிறேன், என்கிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டே இருப்பாவ. அவளும் விடாமல் தொடர்ந்து உன் தாத்தா பாட்டிக்கிட்ட என்னை பற்றி குறை சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. இது எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்லி ஜெயந்தியோட கணவருக்கும் தெரியும். ஆனால் அவர் எனக்காக ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. இது எனக்கும் மன கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஒரு கட்டத்தில் குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாகி என்னை துரத்தி விட முடிவு செஞ்சாங்க. உன்னோட சித்தப்பா நல்லவர், அவர் தான் இந்த பிரச்சனைகளை தலையிட்டு தன்னோட பெற்றோர்களிட பேசி எனக்கான உரிமையை பெற்று தந்தார். நாங்கள் வசித்த அந்த வீட்டையும் அவர் எடுத்துக்கிட்ட அந்த அதுக்கான பணத்தையும் கொடுத்து, இதுக்கு மேலே நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறது சரியில்லைன்னு சொல்லி இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் பொழைச்சிக்குங்கன்னு சொல்லி என்னையும் உன்னையும் அனுப்பி வச்சார். 10 வயசு குழந்தையான உன்னை வச்சுக்கிட்டு தெரியாத ஊரில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பேன்னு உனக்கு சொன்னால் புரியாது. இந்த புதிய ஊர்லேயும் எவ்வளோ ஆண்மகங்கள் என்னை தொந்தரவு செஞ்சாங்கன்னு சொல்லி உனக்கு புரியாது. இதையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு என்னோடய வாழ்க்கையை உனக்காக தான் வாழ ஆரம்பித்தேன். கிராமத்தில் இருந்திருந்தா கூட சொந்த பந்தங்களோட நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் குணசேகரனும் அவனோட மனைவி ஜெயந்தியும் தான். அதனால தான் அவங்கள நான் நினச்சி கூட பார்க்கறது இல்லை. அவங்கள பற்றி உங்ககிட்ட எதுவும் சொன்னது கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை கேட்டு கொண்டிருந்த என் மதுமிதாவோட கண்களில் சிறிது சிறிதாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. நானும் இதுக்கு மேலே அவளை தொந்தரவு செய்ய வேண்டான்னு சொல்லி நினச்சி அவளை தனிமையிலேயே விட்டுட்டேன்.
எனக்கும் பல நாட்கள் கழித்து என்னோட இறந்து போன கணவரோட ஞாபகம் வந்துச்சு. பெட்டியிலிருந்து அவர் எனக்காக எழுதிய காதல் கடிதங்கள், அவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் என அனைத்தையும் ஒன்று விடாமல் புரட்டி பார்த்து கொண்டிருந்தேன். என் கணவரோடு இருந்த அந்த அழகான நாட்கள் என்னோட மனசில் வந்து போச்சு. என்னையும் அறியாமல் அழுதுகிட்டு இருந்த அதை பார்த்து அனைத்தையும் காதலனோடு பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் கணவர் எனக்காக விட்டுட்டு போன அந்த 3 டைரிகளை பார்த்தேன். அதில் 2 மட்டும்தான் இருந்துச்சு, ஒன்றை காணோம். நானும் பதட்டம் அடைஞ்சிட்டேன். ஏன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு டைரியில் தான் என்னோட மகள் மதுமிதாவை பற்றின சில குறிப்புகள் இருந்துச்சு. நானும் பதட்டம் அடைஞ்சி என்னோடய ரூம் முழுக்க நான் அதை தேட தொடங்கினேன். ஆனால் அது எங்கேயும் கிடைக்கவே இல்லை. எனக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா அது மதுமிதாவோட கைகளில் கிடச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு நானாகவே யோசித்து நான் தான் எங்கேயாவது மறைச்சி வச்சுருப்போம், நாம் பிறகு அப்புறமா ஒரு முறை நல்லா தேடி பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். இப்படியே சில நாட்கள் போணுச்சு. ஆனால் மதுமிதாவோட நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்குச்சு. கல்லூரியிலிருந்து வந்த உடனே தன்னோட ரூமை பூட்டிக்குவா. நான் சொல்லும் சின்ன சின்ன வேலைகளையும் மறுத்து விட்டு தன்னோட ரூமுக்கு போயிடுவா. என்கிட்டமும் அதிகமாக பேசினதில்லை. கேட்டால் மட்டும் ஏனோ தானோன்னு சொல்லி அவள் பதில் சொல்லிக்கிட்டே வந்தாள். அவளோட இந்த நடவடிக்கைகள் எனக்கு ஒரு கவலையை கொடுத்துச்சு. ஒரு கட்டத்தில் அவளை திருமணம் செஞ்சுக்க வற்புறுத்துறதால இப்படி தான் பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லி கூட நான் நினச்சேன். நானும் ஒரு நாள் சரி உன்னோட விருப்பம் போலவே மேற்கொண்டு படி, உனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தோணுதோ அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலான்னு நினச்சேன். ஒரு நாள் நைட்டு என்னோடய மகள் மதுமிதாவை நினச்சி நான் தூக்கம் வராமல் ரொம்ப நேரம் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த இரவு நேரத்துலேயும் சரி மதுமிதாவை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி முடிவு செஞ்சு அவளோட ரூமுக்கு போனேன். அங்கே அறை உள்பக்கமாக தாப்பா போட்டிருந்துச்சு. நானும் அறை வாசல் வழியாக அமைதியாக நின்றுக்கிட்டே இருந்துச்சேன். அப்போது உள்ளேருந்து மதுமிதா பேசுகிற குரல் கேட்டுச்சு. எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பேசுகிறான்னு சொல்லி கூர்மையாக நான் கவனிக்க ஆரம்பித்தேன். மதுமிதா யாருடனையும் செல்ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா. அதுவும் இவ்வளோ நாள் எங்கே போயிட்ட, எதுக்காக உனக்கு ஃபோன் செய்யலை, உன்னை காணாமல் என்னால் இருக்க முடியல, சீக்கிரம் வந்துடு, அதிக நாள் என்னை காக்க வைக்காதன்னு சொல்லி சொன்னான். அவள் பேசுனதை கேட்டதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எங்கள் மகன் நமக்கு தெரியாமல் ஏதோ தவறு செய்கிறாளோன்னுட்டு நான் ரொம்ப குழம்பி போனேன். அவள் யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டு இருக்கா, ஒரு வேளை பொண்ணாக இருக்குமோ இல்லை ஆணாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் அவள்கிட்டயே கேட்டுடலான்னு சொல்லிட்டு கதவை தட்ட ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அவளும் ரூம் கதவை பதட்டமாக திறந்தா.
என்கிட்ட, அம்மா என்னாச்சு, இந்த நள்ளிரவு நேரத்தில் எதுக்காக என்னை தொந்தரவு செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டா. நானும் சமாளிச்சுட்டு, ஒன்றும் இல்லை, தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன், உன்னோட ரூமில் இருந்து ஏதோ பேச்சு குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால தான் வந்தேன்னு சொன்னேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்பாவை நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பாவோட புகைப்படத்தை காமிச்சா. நானும் என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் கொஞ்ச நேரம் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருந்தேன். அவளோட முகத்தை பார்க்கும்போது, அவளோட கண்களை பார்க்கும்போது எனக்கு ஏதோ தவறாக பட்டுச்சு. எங்கேயோ என் பொண்ணு என்கிட்ட பொய் சொல்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் ஒன்றும் சொல்லாமல் ரூமை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். ரொம்ப நேரம் ஆகியும் மீண்டும் தூக்கம் வராமல் அந்த இரவு முழுவதும் கழிஞ்சிச்சு. மறுநாள் காலையில் எப்பவும் போல் மதுமிதா காலேஜுக்கு போயிட்டு வந்தா. ஆனாலும் நான் தான் வீட்டில் தனியாக யோசித்து யோசித்து மனசு குழம்பி போனேன். என் பொண்ணு என்ன செய்கிறாளோ அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடித்தேன். அதன்படி நான் அன்னைக்கு கல்லூரியை முடிச்சுட்டு வந்த மதுமிதா கிட்ட, நான் பக்கத்து வீட்டில் உள்ள தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகிறேன், அவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ உனக்கான சாப்பாட்டை சாப்பிட்டுடு, நான் எப்போ வருவேன்னு சொல்லி எனக்கு தெரியாது, எப்படியும் நைட்டு ஆகிடும், பாதுகாப்பாக வீட்டு கதவை எல்லாத்தையும் பூட்டிடு, கதவை வந்து தட்டும்போது வந்தால் திறந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னேன். அவளும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி அமிச்சா. நானும் அதை கேட்டுட்டு அப்புறம் அவளும் தன்னோட சாப்பாட்டை சாப்பிட்றதுக்காக சமையல் ரூமுக்கு போக, இதான் சமையல்னு சொல்லிட்டு ஓடி போய் மதுமிதாவோட ரூமில் உள்ள பீரோலுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சிக்கிட்டேன். மதுமிதாவும் சாப்பிட்டுட்டு என்னோட அறையில் தேடினா. நான் அங்கே இல்லை, நான் வெளியில் போயிட்டதா நினச்சி எல்லா கதவையும் பூட்டிட்டா. அப்புறம் தன்னோட ரூமுக்கு வந்து சில புத்தகங்களை எடுத்து படிக்க ஆரம்பித்தா. நானும் இதை எல்லாத்தையும் ஒளிஞ்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். மதுமிதாவும் தொடர்ந்து சில மணி நேரங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தா. எனக்கும் வெக்கமாக போணுச்சு, எங்கே என்னோட மகளை நானே சந்தேகப்பட்டுனோ அப்படின்னு சொல்லிட்டு. சில நிமிடங்களில் ஜன்னலை தட்டும் சத்தம் கேட்டுச்சு. நானும் அதை கூர்மையாக கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போது அவள் ஜன்னலை திறந்து அழ ஆரம்பித்தான். எவ்வளோ நாளாக உன்னை பார்க்கல, என்னை தேடி ஏன் வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, இதே போல் திரும்பவும் செய்யாதன்னு சொன்னான். எதிரிலேருந்து ஒரு ஆண் குரல் கேட்டுச்சு. அவனோட மதுமிதாவோட, நீ என்னோட வந்துடு, இதைத்தான் பலமுறை நான் உங்ககிட்ட சொன்னேன், நீயும் வர மறுக்கிற, அப்புறம் நான் வரலன்னு சொல்லிட்டு நீயும் கஷ்டப்படுற, நீ ஏன் இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த எனக்கும் அதிர்ச்சியாகவும் போச்சு. இதுக்கு மேலேயும் தாங்கிக்க முடியாமல் நானும் பீரோ பின்னாடியிலிருந்து வெளியே வந்து ரெண்டு பேருக்கு முன்னாடியே நின்னேன். என்னை பார்த்து ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அப்புறம் மதுமிதா, அம்மா உங்களுக்கு வெக்கமா இல்லையா, மகளோட ரூம்லேருந்து இப்படி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டா.
எனக்கு இன்னும் கோபமாச்சு. வெக்கப்பட வேண்டியது நீ தான். இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசின உன்னை கொன்னுடுவேன். யாரும் இல்லாத நேரத்தில் உன்னோட காதலனை அழைச்சி இப்படி செய்றியே, நீ தான் வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கோபத்தோட கத்த ஆரம்பித்தேன். நான் கத்த ஆரம்பித்த உடனே மதுமிதா என்கிட்ட, அம்மா இவன் என்னோட காதலன் இல்லை, என் கணவர், நாங்கள் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னான். அவள் சொன்னதும் என்னையே அது அறியாமல் நான் அழ ஆரம்பித்தேன். தலையில் அடிச்சுக்கிட்டு அங்கேயே உக்காந்துட்டேன். நான் அவளோட உன்னை எவ்வளோ நம்பினேன், எவ்வளோ பாசமாக வளர்த்தேன், ஆனால் நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கனவுல கூட நான் நினச்சி பார்க்கவே இல்லை. நீ எனக்கு துரோகம் செஞ்சிட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கு அவளோ, அம்மா நான் ஒன்றும் செய்யலை, அப்பாவோட ஆசையை தான் நான் நிறைவேற்றி வச்சேன். எனக்கு தெரியும் என்ன நீங்கள் எல்லாம் எப்படி வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரை உங்களிடம் நான் எந்த குறையும் பார்த்ததில்ல. உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தவறு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவளும் அழுவ ஆரம்பித்தா. ஒன்றும் புரியாமல் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த இளைஞனை வீட்டுக்குள்ளே மதுமிதா அழைச்சி வந்தா. அவனும் அவளோட நின்றுக்கிட்டான் கொண்டான். பின்பு மதுமிதாவை தொடர்ந்தா. அம்மா, உங்கள் ரூமிலிருந்து நான் அப்பாவோட டைரியை எடுத்து படித்தேன். அதில் குணசேகரன் மாமாவை பற்றி எழுதி இருந்துச்சு. அப்பா என்னோட மகள் கல்யாண வயது அடைஞ்சிச்சும் குணசேகரனோட பையனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதா வாக்குறுதி கொடுத்திருந்தார். குணசேகரன் மாமா அப்பாவுக்கு செய்த நிறைய உதவிகளை பற்றியும் எழுதியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எனக்காகவும் சில வரிகளையும் எழுதியிருந்தார். அதில் எனக்கு எதுவானாலும் நீ குணசேகரனோட மகனை தான் கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருந்துச்சு. சின்ன வயசில் நானும் குணசேகரனோட மாமாவோட மகனும் விளையாடிக்கிட்டு இருந்தது. டைரியை படித்ததுக்கப்புறம் நான் அவங்களோட வீட்டுக்கு தேடி போனேன். என்னை பார்த்ததும் என் குணசேகர மாமா என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார், வாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றியும் உன்னை பற்றியும் விசாரிக்க தொடங்கினார். நானும் எல்லா உண்மையிலையும் சொன்னேன். அப்புறம் அவரோட மகனையும் சந்தித்தேன். ஏனோ தெரில, பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு. அவருக்கும் அப்படித்தான். அப்புறம் கொஞ்ச நாளில் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டோம். இங்கே நிற்கிற இந்த இளைஞன் தான் குணசேகரனோட மகன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு எல்லா விஷயமும் ஓரளவு புரிஞ்சு போச்சு. அந்த டைரியில் மகள் குறிப்பிட்டது போல் எழுதியிருந்தது உண்மைதான். அப்புறம் மகளோட மதுமிதா எதுக்காக அந்த விஷயத்த உன்னிடமிருந்து மறத்தேன் அப்படின்றத உண்மை ஓரளவு புரிஞ்சிச்சிருக்கோம். இவனோட அம்மா என்னையே வாழ விடாமல் என் மேலே அபாண்டமாக பழி சுமிச்சு ஊரை விட்டு துரத்துனவ. அப்படி இருக்கையில் நீ அந்த வீட்டுக்கு போய் நிம்மதியாக வாழ முடியாது. நீ அவசரப்பட்டு ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி திரும்பவும் அழ ஆரம்பித்தேன். எனக்கு அந்த இளைஞன் பதில் சொன்னான். அத்தை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போது யாரும் இல்லை. என்னோடய அம்மாவும் உங்களை பற்றி நிறைய நினச்சி கவலைப்பட்டாங்க தான். தான் தவறு செஞ்சுட்டு தான் நினச்சாங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் அதுக்குள்ளே கடவுள் அவருக்கான தண்டனையை கொடுத்துட்டாரு. இப்போது என்னோடய அம்மா பக்கவாதம் வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. உங்களை பற்றி தப்பு தப்பாக சொன்னதால தான் இந்த தண்டனை கிடச்சிடுச்சு எங்கள் அம்மாவுக்கு. இன்னும் சில நாட்கள் மட்டுமே உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. தயவு செஞ்சு என் அம்மாவை மன்னிச்சு எங்களையும் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். என்னோடய மகள் மதுமிதாவும் என்னை பார்த்து மன்னித்து விடும்படி நீண்ட நேரம் அழுதுகிட்டே இருந்தாள். எனக்கும் அவள் அழுவுறதை தாங்கிக்க முடியல. எனக்கு வேறு வழியும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் நான் தான் அவளை சமாதானம் செஞ்சேன். நடந்தது நடந்துடுச்சு, உன் வாழ்க்கையை நீயே தேடிக்கிட்ட, அதுக்கான முழு சுதந்திரத்தையும் உனக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினேன். அவளும் ஆறுதல் அடைஞ்சி என்னை கட்டிப்பிடித்து அன்பாக முத்தமிட தொடங்கினான். அப்புறம் மறுநாள் காலையில் குணசேகரன் அண்ணன் வீட்டுக்கு மூவருமா சென்றோம். அங்கே ஜெயந்தியை பார்க்க அவள் படுத்த படுக்கையாக கட்டில் கிடந்தா. என்னை பார்த்ததும் கண்கள்லேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. எனக்கு ஓரளவு புரிஞ்சு போச்சு அவள் என்கிட்ட மன்னிப்பு கேட்க துடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அவளோட பக்கத்தில் போய், ஜெயந்தி, நீ எனக்கு செஞ்சதை என்னைக்கே நான் மறந்து விட்டேன், வீணாக மனசை போட்டு குழப்பிக்காத, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன்னோட மகனுக்கும் என் மகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நானும் மீண்டும் ஒரு முறை இருவருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கலான்னு சொல்லி முடிவு செஞ்சிட்டேன். நீ நிம்மதியாக இரு என்று ஆறுதல் கூறினேன். அவளும் எனது கையை பிடித்து சிரித்து கொண்டே அழுது கொண்டிருந்தாள். பின்பு குணசேகரன் அண்ணனும், அண்ணி, எனது மனைவி உங்களுக்கு செஞ்சது பெரும் குற்றம்தான், அதுக்கான தண்டனையை கடவுள் அவளுக்கு கொடுத்துட்டான், என்னையும் மன்னிச்சு விடுங்க என்று மனைவியை மீறி என்னால் அப்பொழுது ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனது நண்பன் நினைத்தது போலவே உங்கள் மகனுக்கும் எனது மகனுக்கும் திருமணம் செய்ய சம்மதித்தற்கு நன்றி என்றார். நானும் என்னுடைய மகளின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம் என்று கூறிவிட்டு வீட்டிற்கு வந்து விட்டேன். மறுநாள் மதுமிதா என்னிடம் ஜெயந்தி அத்தை இறந்து விட்டார் என்ற துயரமான செய்தியை தெரிவித்தாள். எனக்கு சற்று வருத்தமாகி போனது. அவளின் உயிர் என்னை காண்பதற்காகவே இருந்தது போல தோன்றியது. பின்பு சில நாட்கள் கழித்து மதுமிதாவிற்கும் குணசேகரின் பையனுக்கும் வெகு விமர்சனையாக திருமணம் செய்து வைத்தேன். எனது மகளும் அவர்களின் வீட்டில் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றாள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.